அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல் வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த பங்குனி மாதம் சொல்லக்கூடிய சுபகிருது வருஷம் கடைசி இறுதி பகுதி சொல்லக்கூடிய இந்த மாதம் ஒன்றில் முப்பது நாட்கள் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பதினஞ்சிலிருந்து ஏப்ரல் பதினாலு வரையும் உள்ள காலம்தான் இந்த பங்குனி மாதம் சொல்லக்கூடியது. பொங்கும் சனி பொங்கும் சனி அப்படின்னு சொல்ல மாதிரி சனீஸ்வரன் பொங்குறதுன்னா நம்ம வேறு ஏதோ எடுத்துப்போம். சனீஸ்வரன் பொங்குறதுன்னா உழைத்து பலன் தரணும், இன்னொருத்தருக்கு போகக்கூடாது, நமக்கு வேண்டியது கொடுக்கணும், வளமான வாழ்க்கை வரணும். அப்படி தான் அந்த மாதிரி அமைப்பில் தான் பங்குனி மாதம் அமைப்பில் இருக்குது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் விரயமாக போயிடுது, பாழாக போயிடுது. நமக்கு பலன்கள் வந்து அடையிறதுக்குள்ளேயே நம்ம ஏமாந்து போகக்கூடிய அளவுக்கு தான் இருந்திருக்கு. எப்போதுமே நம்ம சாதுக்கள் தான் இந்த பாரத பூமி பொறுத்த வரைக்கும் நம்ம எளிமையாக வாழ்ந்து பழக்கம், ஓஹோ ஆஹோன்னு வாழ்ந்தெல்லாம் இல்லை. அது குடும்பம் குடும்பமாக வாழ்ந்த பழக்கம், தலைமுறை தலைமுறை வாழ்ந்த பழக்கம். யாரையோ நம்பி ஏமாந்து போனது இனிமேல் ஏமாறாமல் இருங்க, குடும்பத்தில் ஒத்துமை காட்டுங்க, அவ்வளோன்னு சொல்லுவேன். அந்நிய அந்நிய தொடர்புக்குள்ளே சம்மந்தப்பட்ட இதை விட்டுட்டு நம்ம மொழி நினச்சி சந்தோஷமாக ஈடுபடுங்க. இருபத்தி நாலு முப்பத்தாறு மொழி நம்ம நாட்டில் இருக்குது. எந்த அந்த மொழி பேசினா எந்த நம்ம நாடு ஃபுல்லாக போய் அனுபவிக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். இங்கே இருந்து போனாலே போதும். அந்நிய நாட்டுக்கு அனுப்பிச்சு அந்த நாட்டு சம்மந்தப்பட்ட விலையை வச்சு கொண்டு பெட்ரோலோ டீசலோ கச்சா பொருளோ விளைபொருள்களோ விற்கிறதுன்றது ரொம்ப தவறான விஷயம். இங்கே இருக்கிற வேலை வாய்ப்போ அதுக்கும் கொடுக்கக்கூடிய காலத்தில் இப்படி இருக்கும்போது நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்னா பகவான் கிருஷ்ணன் தன்னுடைய வேலையை காங்கி காமிச்சிட்டார், பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கார், பண்ணிட்டு இருப்பார். காரணம் என்னென்னா நம்ம நம்பி ஏமாந்து போகிறது, சகோதரத்துவம், பண்பு, பாசம் இப்படி தான் இருக்கும். அது இருந்தாலும் இறையாண்மை சம்மந்தப்பட்டது. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த எளிமையான வாழ்க்கைக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிகமாக பண்ண மாட்டோம். அது அது ஒரு அட்வான் டிஸ்அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு குறையாக எடுத்துக்கொண்டு மற்றவங்க நம்மளை டாமினேட் சொல்லக்கூடிய இது பண்ணுறான், டேர்ம்ஸ் பண்ணி பண்ண நாசம் பண்ணுறாங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் புரிஞ்சினா போதும். நம்ம நாட்டு ரூபா வேல்யூவை உயர்த்தி காமிச்சணும். மற்ற நாடு நம்ம நாட்டிலேருந்து எல்லாமே சப்ளை பண்ணுறது விளைபொருள். அதனால் இது மறைமுகமாக வெளியவோ போய் நடந்துட்டுருக்கு. இதை கொஞ்சம் அரசாங்கம் உறிஞ்சிக்கணும். இதை வச்சு தான் நிர்ணயம் பண்ணும்போது அந்த ரூபாயை வச்சு நீ நிர்ணயம் பண்ணக்கூடாது.
நம்ம பொருளை கொடுக்கும்போது அவன் ரூபாய் வச்சு ஏன் நிர்ணயம் பண்ணுறீங்க? குளோபலைசேஷன் ரொம்ப தவறானது. அப்படி பண்ணட்டும், நல்லது தான். ஆனால் நம்ம மீடியா ரூபாய் வச்சுன்னு தான் பண்ணணும். இதுதான் பொருளாதாரம். அடுத்தவங்க வீட்டு சொத்து பணம் ஏறுன்னு பார்க்க நீ வேலை இல்லை. உன் சொத்து வந்தால் தான் நமக்கு நம்ம நம்ம ஜனங்களுக்கு, நம்ம மக்களுக்கு, நம்ம நாட்டு மக்கள் பிரஜைகளுக்கு நீ வழிகாட்ட முடியும். எவ்வளோ பாக்கெட் ரொம்ப நீ கமிஷன் வாங்குறது யா அது நாட்டு பற்று அல்ல, துரோகம். இந்த அந்த மாதம் வந்து ஒவ்வொருத்தரும் மல்டி மில்லியனர் ஆகணும். பகவான் அப்படி தான் பண்ணிருக்கார். மல்டி மில்லியன் அளவுக்கு நீங்கள் போகணும், மாத்தட்டிக்கணும், குடும்பங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கிறது வழி உண்டாகுங்க. ஒன்று ரெண்டு பேத்துக்காக முன்னே சொன்னேன், குடும்பங்கள் பழசெல்லாம் மறந்துட்டு இத்தனை ஒன்று அரைக்கான சண்டை போட்டுன்னு சொத்து போச்சு வச்சுருந்து அதெல்லாம் விட்டுட்டு வியாபாரத்தை கூட்டு வியாபாரம் உங்களுக்குள்ளே ஒரு ப்ரொஜெக்ட் எடுத்து பண்ணுன்னு சொல்கிறேங்க. Don't involve, don't invite, ஓப்பனாக அதர் மற்ற இது ஆட்களை உள்ளே விடாதீங்க. கிராமத்தில் எட்டு ரோடு ஒம்பது ரோடு போகிற அலோவ் பண்ணாதீங்க. அதுதான் சொல்லுவேன். விலை அதுதான் நமக்கு அந்த தான் சோறு நமக்கு போகிறது, உலகத்தையே சோறு. நீங்கள் இப்போ புராணங்களில் படித்தா தெரியும், உலகத்தில் போக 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 இனிமேல் தண்ணி கூட இந்தியாவில் தான் வாங்கணும். ஏன்னா அவன் ரெவரெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க, தண்ணி கூட இந்தியா வாங்கணும். தயவுசெய்து பாட்டில் வாட்டர் குடுக்குது, அந்தந்த மண் வாட்டரே குடிங்க. அடுத்தது மூணாவது வந்து கையை கூடுமானவரை கையிலேயே எல்லாம் சாப்பிடுங்க, வர ஸ்பூனாலும் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் சொல்கிறது நம்ம ஊர் பொருளில் கை மறுத்து சாப்பிடுங்க, இயற்கை முதல்ல சாப்பிடுங்க. Don't go allopathy. அதனால் எக்கானமி சொல் வரைக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். பகவானே பண்ணுறார், அந்தர்ப்பத்தில் உண்டாக்கி இருக்கார். நம்மளால் நம்ம எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் இது ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும்போது பயன்படுத்திக்கோங்க. ஸ்லக்கிஷாக இருந்துடாதீங்க. வியாபாரம் நன்னா பண்ண முடியும். என்னென்ன வியாபாரம் பண்ணால் அத்தனையும் பண்ணலாம். அது சிறு நமக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை, போதும் நமக்கு. அது அளவுக்கு வாங்குற அளவுக்கு, வீடு வாசல் வாங்குற அளவுக்கு, சம்பாதிக்கிற அளவுக்கு, குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு போதும். இந்த கல்வி வெளிநாட்டு கல்வியெல்லாம் படிக்க முடியாது உங்களால். நம்ம நாட்டில் வெளிநாட்டு கல்வி தானே அதெல்லாம். நம்ம ஊர் சம்மந்த விஷயத்து ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இறங்கிடுங்க, போதும். பசங்க அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைகள்லாம் இப்போ டாட்ஸோ சரி, மெடிசன்ஸோ, வித்தைகளில் சோறு, கலையோ, ஆர்ட்டோ எதுவுமே சரி, ஜீவனம் தொடர்புள்ளதாக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நவகிரகங்கள் அமைப்பு மாசி மாதத்துக்கு பிறகு பார்க்கும்போது இன்னும் தூ தூக்கிட்டு வந்துடுத்து. ஒரு கிரகம் கூட வக்கரம் இல்லை. பொதுவாக பார்க்கும்போது நான் நாட்டு மக்களுக்காக தான் நான் பார்க்குறேன். நம்ம நாட்டு மக்களுக்காக மட்டும்தான். காரணம் என்னென்னா, இதில் பகவான் ட நேரடியாக இங்கே பிறந்து வளர்ந்து ஆளானார் கிருஷ்ணர், அவ்வளோதான் தெரியும். அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்று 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 ஜுவல்லு தான். ஒவ்வொரு ப ப ஜீவனும் ஒரு ஜுவல்லு. அவன் நினச்சான்னா அந்த அளவுக்கு ப்ரொடக்டிவிட்டி பண்ண கெப்பாசிட்டி இருக்குது, மூளை ஜெம்மு, அப்படி அறிவு ஞானம் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. மா அந்த பங்குனி மாதத்தில் பூர்ணமாக அமையணும் அமைத்து அமைச்சு பிரார்த்தித்து. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எப்போதுமே ஆனந்தமாக தனி தனிமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவார். இவங்க எப்போதுமே அப்படியே கற்பனையிலேயே போயிட்டு இருப்பாங்க. யாராவது பேசிட்டு போது கற்பனையிலேயே போயிட்டு இருப்பான். கண்ணு காது மூக்கெல்லாம் பாரு மாறிண்டே இருக்கும் அவங்களுக்கு. கலக்கதா சந்திரனுக்கு இருக்கிற ஒரு அவசியம். ஏன்னா அங்கே இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் கூட சுகமான நட்சத்திரங்கள். எப்படி பாருங்களேன், சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எப்போதுமே அவர் தான் வாஜார்வாணி அப்படிங்க. அதுக்கு அட்வைஸ் பண்ணுறது புதன். சொத்துக்கு இருந்தாலும் அவருக்கு அட்வைஸ் புதன். அதே சமயத்தில் ராணி யார் சோகம் சுக்கராச்சாரியார் தான். அந்த கலைகள் தாய் தாய் உள்ளம்னா தாயின்னா மூலம்னு அர்த்தம். உடனே பெண்ணு நினச்சிக்காதீங்க. ரொம்ப பேர் அப்படியே நினைக்க தாய் மூலம், தாய் மூலம் தான் எல்லாத்துலேயுமே எல்லாமே வித்திக்கு வரணும். ஒரு வித்து இருக்குங்களே, அந்த வித்து யார் உண்டாகிறது? ஆம்பளை மரம் உண்டாகும், தாய் தானே. கர்ப்பப்பை யார்கிட்ட இருக்குது? That is the முதல் போட்டு வியாபாரம் பண்ணி கொடுக்குது. பேரம் சொத்து பத்து எல்லாமே உரிமை யாருன்னா தாய். தாய் பட்டம், தாய் பத்திரன்றாங்களே இது. அதனால் இந்த அந்த உரிமை இருக்குது சுக்கராச்சாரியாருக்கு சம்மந்தப்பட்ட உரிமை எல்லாருக்கும். அதனால் இப்படிலாம் சொல்லும்போது கடகத்துக்கு பொறுத்தவரை பாதகாதிபதி சுக்கராச்சாரியார். அது பாருங்க எப்படி அது லாபத்தில் உட்கார்ந்த பா பாதகாதிபதி க சுக்கராச்சாரியார். கடகத்துக்கு வந்து அட்டமத்தில் போயிடுறது சனீஸ்வரர். பதினஞ்சாம் தேதி பேந்துடுறாரா வயிற்று கலக்கும் அவனுக்கு. ஆனால் சந்திரனுக்கு கடகத்தை சம்மந்தப்பட்டு வயிற்றையே கலக்காது, அட்டகாசமாக லைஃப் அனுபவிப்பான். அது ஏன்னா அட்டமத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரர் என்ன பண்ணுவோன்னா ராகுனுடைய பாறையில் விழுவார். அவரும் பார்ப்பார், அவனும் பார்ப்பான், கவலையே இல்லை. இந்த குருவானவர் கடகத்துக்கு பாக்கியத்திலே உட்காந்துட்டார். பாக்யாதிபதி தான் அவர். அவரே ஆறாம் வீட்டு அதிபதி, பாக்யாதிபதி. எவ்வாறுங்க பாருங்க என்ன அந்த உட்கார்ந்து இந்த பாக்கியத்தில் புதன் உட்கார்ந்துருப்பார். அயனசயன போகம் மூன்றாம் வீட்டு அதிகாரி, எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. அதே மாதிரி குரு உட்கார்ந்துருக்கார் அவசரத்தில். அந்த குருவோ அந்த சம்மந்தப்பட்ட பங்குனி மாதம் சூரியன் அங்கே இருப்பார். சூரியன் தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி. வந்து அஷ்டமத்தில் வர சனீஸ்வரனால வந்து பயப்பட தேவையில்லை. அதுக்கு சொல்ல வந்தேன். சனீஸ்வரன் இப்படியே உட்கார்ந்துட்டு ஓட்டின்னு இருக்கியே, நல்லா நீயும் கொஞ்சம் உழடான்னு உழைக்க வைப்பார், கொஞ்சம் நாலு தடவை அலைய வைப்பார், அவ்வளோதான். ஏன்னா காசு காசு பணம் போங்கியம் போக்கியம் அந்தஸ்து இதெல்லாம் இப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இப்படி கணக்கு போட்டு பண்ணுவாங்க. பயங்கர மூளை விடுவாங்க ஆகும்போது. ஏன்னா நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். பூசம் வந்து சாத்தமாக அருமையாக பண்ணும். வள்ளலார் நட்சத்திரம் எல்லாருக்கும் சோறு போடும், ஒரு குறையும் கிடையாது. கணக்கு கணக்காக இருப்பாங்க. அவரும் அது குரு ஒரு பாதம் நின்னா கூட மொத்தமாக அவர்கிட்ட இருக்குது கிடங்கு, தானிய கிடங்கு, ரூபா கிடங்கு, பேங்கர் எல்லாம் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வெளியில் தெரியவே லிமிட்டாக செலவிப்பான். கஞ்சஸ் கஞ்சூஸ் பார்த்து பார்த்து வைப்பான். பணத்தினுடைய வேல்யூ அவனுக்கு தெரியும். ஆயில்ய புதன் அட்டகாசம். ஆயில்யம் ஆதிசேஷன் அம்சம். அதனால் ராகு அந்த பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்கிற ராகு அந்த இந்த மாதத்தில் சுக்கராச்சாரியர் உட்காந்துருக்கார். புதன் பதினஞ்சாம் தேதி போவார், சனீஸ்வரன் அதே நாளில் போவார், கும்பத்தை ஏறுவார். அங்கே புதன் வந்துட்டார்னா இந்த செவ்வாய் பத்தாம் வீட்டு செவ்வாய், அதே செவ்வாய் வந்து பூர்வ புண்ணியம், அது பார்த்துக்கோங்க. கடகத்துக்கு சந்திரனுக்கு ரொம்ப அந்யோன்யம். ரசனைகளை உண்டாக்கணும்னா சந்திரனும் செவ்வாயும் கூடினால் ரசனையே வரும். வாழ்க்கையில் ரசனை இல்லாத ஒரு வாழ்க்கையே வேஸ்ட்டு. எது வந்தாலும் ரசனை இருக்கணும். எதுவுமே ஒரு கலை இலக்கிய அனுபவிக்கிறதுனா ரசனைகள் பேர். அது உண்டாக்குற அமைப்பை கொடுக்கக்கூடிய பக்குவம், பேசுறதுலேருந்து, பார்க்குறதுலேருந்து, செயல்பாடுலேருந்து, அனுபவிக்கிறதுலேருந்து, மேனரிசம் பண்ணுறதுலேருந்து, இந்த சந்திரனுக்கு நிகழ்ச்சி கூட சேர்ந்து செவ்வாய் உட்காந்துட்டார்னா என்னம்மா ஜொலிப்பார். ஆனால் சந்திரசேகரன் பேர் சிவபெருமானுக்கு. அவர் நடனம் ஆடன்னு எப்படி தெரியுமா? சிவனு நொந்துடும். அதனால் அந்த தோஷம் இருக்கவா இருந்தோன்னா அந்த பட்டி இந்த இதுக்கு பேர போயிட்டு வரலாம். தஞ்சாவூர் பேட்டைக்கு இப்போ சந்திரசேகரனை பல பௌர்ணமி மணிக்கு பார்க்கலாம், எது வேணால் பார்க்கலாம். எல்லா தெய்வங்களும் இது ஒரு காரணமாக வச்சு இந்த இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அல்லது நமக்கும் அவருக்கு உறவு ஓணுன்றதுக்கு தான் கோயில் வச்சுருக்கு. எதுக்கு வச்சுருக்கு இந்த கோயில்கள்லாம்? ரேப்போர்ட்டு, நமக்கும் அவர் உறவு கொள்ளணும், சந்தோஷம் அனுபவிக்கணும். வித்தவுட் is அவன் அவன் இல்லாமல் நான் அனுபவிக்கக்கூடாதுன்னு ஒரு எணர்வு கொண்டு கொடுத்தா அந்த மாதிரி வச்சுருக்கு. இந்த கஷ்டங்களுக்கு வரக்கூடிய சார்பாக கொண்டு வச்சுருக்கு. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இந்த இது அந்த கடகத்துக்கு அஷ்டம சனி ஐயோ பாட்டி நாசாமல் தெரு நிற்க சொல்லணும் எல்லாம் ஒன்றும் கிடையாது. பயப்பட வேண்டாம். கொல்லப்புறம் சம்பாதிச்சான்னா நேர்மையை சம்பாதிச்சா, நேர்மையை சம்பாதிச்சா வேஸ்ட்டு. கொல்லப்புறம் சம்பாதிக்கும் போது நல்லா சம்பாதிக்கிறாங்கல்ல, அது இந்த வாட்டி நிறைய கிடைக்கும். இந்த பங்குனி மாதம் சம்மந்தப்பட்டல ஈகோன் மணி, நானே முதலாளியாக இருக்கிறதுக்கு பிறகுல நானே இருந்து ஸ்பான்சர் பண்ணி நானே உனக்கு வியாபாரத்தை கொடுத்து நானே முடிக்கிறேன்னு பகவானே பண்ணிட்டு இருக்கான் புதன். அந்த புதன் இல்லைன்னா சந் சந்திர இந்த சொல்லக்கூடிய அந்த இதுக்கு ஒரு காரியம், கடகத்துக்கு ஒரு காரியம் நடக்காது. சந்திரன் பண்ணுற ஒரு அட்டகாசனத்துக்கு புதன் இருந்தால் தான் எல்லோரும் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா சிவபெருமான் வந்து யாருமே தலையை பிச்சுன்னு தான் போகணும். ஸ்பாயில் the entire growth, நாசமாகிடும், போஷ் லைஃப் போயிடும். ஆனால் கஞ்சா செலவழிக்க மாட்டான். ஆனாலும் இப்படி ஒரு வாழ்க்கை ஏன் அமைகிறதுனா அது ஒரு ரசனை பகவானுக்கு. அதனால் புதன் கூடயே தொடர்பு இருந்தால் தான் கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ரசிக்கும். ஏன்னா செவ்வாய் யோகாதிபதி சந்திரன் செவ்வாய் கூட இருந்து ஓவர் அண்ட் அபோவ் ஆக்கிடும், எல்லாத்தையும் நாசமாக்கிடும், அவ்வளோதான். அதனால தான் சில பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொடுத்துருப்பார். ஆக மொத்தம் எல்லாத்துலேயுமே நல்லா உங்கள் கை ஓங்கும். பட்டு டாமினேட் பண்ணாதீங்க. இந்த மாதத்தை கொஞ்சம் டாமினேட் பண்ண தோணும், கோபம் கோபமாக வரும், அர்த்தமாக வரும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது. அதுதான் நம்மளை கெடுக்கிறதே, நம்ம மனசு போகிறது தான். அது மையின் யாருன்னா சந்திரன் தான். போகாத ஒரு வழி தோடும். அதனால் அது யாராக இருந்தாலும் சரி தான். கடகராசி நேயர்கள் சம்மந்தப்பட்ட பூசமாக இருந்தாலும் புனர்பூசமாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, சனீஸ்வரன் உழைச்சிட்டு இருக்கணும். அப்படியே அல்லலாக இருக்கணும். அப்படியே அழகாக உட்காந்துட்டிங்கன்னா போச்சு, சாப்பிட்டுடுவான் அவங்கள. குருவானது ரொம்ப ஆஹா ஓஹோன்னு போயிட்டாருன்னா அவரை ஏமாத்திடுவாங்க, புகைச்சிக்கு மாதிரி. ஆயுள் இருந்தாருன்னா ரொம்ப ஓவராக போனால் கொட்டு கொட்டும் கொட்டுவார். அப்படி கொட்டினா தான் அவன் உருப்பிடும். பலராம லட்சுமணா இந்த கேஸு. ஸோ வீரபாகு தேவர் அதெல்லாம் வச்சுக்கோங்களேன். இது வந்தாலும் சரி, நமக்கு எப்படியா இருந்தாலுமே நம்ம நம்ம என்றைக்கும் மாற மாட்டோம். நீ பண்ணாதான் உண்டு, நாங்கள் நாங்கள் எங்கள் பாணியை மாற்றிக்கவே மாட்டோம். அப்படி தான் நம்ம. ஏன்னா ரசனையை இப்போ கொடுத்துட்டு பகவான் இங்கே விடிய வேடிக்கை பாருன்னா பார்க்க மாட்டான். நம்ம உடம்புல இருந்து அவன் தான் அனுபவிக்கிறான். ஆனால் கெட்ட பேர் நமக்கு தான் வருது. இது பாருங்களேன், தப்பு காரியம் பண்ணுறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், you are blamed, முட்டாளாகப்பட்டோம், நாசமாகும். இதெல்லாம் அவன் பண்ணின கூட்டுக்கு இப்போ அவனே வரி சரி பண்ணுறான். வேர்ல்டு லெவலில் ஒரே கொந்தளிப்பாக இருக்க, நாசமாகும். ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன். அந்த பௌர்ணமி அன்னைக்கு, இந்த பங்குனி மாதம் வர பங்குனி அன்னைக்கு தயவுசெய்து எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க கொஞ்சம். ஏன்னா அங்கே அழிஞ்சா என்ன, இங்கே அழிஞ்சா என்ன, எங்கே அழிஞ்சா என்ன. அதனால் அது ஒரு மாற்றங்கள் நிறைய இருக்குது. நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் அனுபவிக்கணும். கை பணம் ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்கணும், தட்டுப்பாடு வரக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி எல்லாம் நம்ம கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்கணும். இதானே ஆரோக்கியமாக இருக்கணும், சௌரியங்கள் நன்னா அனுபவிக்கணும், போக பாக்கியம். இதுதான் மனுஷனோட வாழ்க்கையை குடும்பம் குடும்பமாக இருந்து அனுபவிக்கணும். நல்ல விஷாக்கள் எல்லாத்துக்கும் ஒரு குறையும் இல்லை, பிரமாதம் அனுபவிப்பீங்க. அப்புறம் ஒன்றுது இன்னும் அஷ்டம சனி டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க. ஒரு கிரகம் கூட வக்கரம் இல்லை. நீங்களே பார்க்கலாம். சம்மந்தப்பட்ட குடு பூர்வ செவ்வாய் அயனசயனத்தில் உட்கார்ந்துருக்கார். அயனசயனாதிபதி சொல்லக்கூடிய புதன் பத்தாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். இப்படி ஒரு அமைப்பு. சனீஸ்வ சனீஸ்வரன் சொல்லக்கூடியவர் கடகத்துக்கு சப்தமாதிபதி. அவர் அஷ்டமாத்தில் உட்கார்ந்தா என்ன? பொண்டாட்டி அப்பகாண்டா இருந்தா என்ன? ஏன் நீ வா ஒத்துக்க மாட்டியா? நீ தான் டாமினேட் பண்ணணுமா? சனீஸ்வரனுக்கு எப்போதுமே புருஷங்காரன் இப்படி தான் வருவான். என்ன பண்ணுறது? அதில் மயங்கி போய் தான் அவர் கல்யாணம் பண்ணிப்பார் சனீஸ்வரன். அப்பான்னு அது நேச்சர் இயற்கை தானே உலகத்தில். ஆம்பளை மயங்கி போகிறது இல்லை, இதில் இந்த பெண்ணு மயங்கிடுவார். இந்த சூரியன் சந்திரனுக்கு பொறுத்த வரைக்கும் கலத்திரத்துக்கு கலத்திரம் தான் நம்ம மயங்கி கல்யாணம் பண்ணிக்கோ. அவங்க பண்ண மாட்டாங்க. அதான் ரகசியமே அதுக்கு சொல்லாதீங்க, யார்ட்டையும் வச்சுக்கோங்க உங்களுக்குள்ள. யார் இந்த மகர இந்த கும்ப இந்த சிம்மராசு கடகராசு அவளுக்கு ஒரு ரகசியம் என்னென்னா, கலத்திரம் உங்களை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கும், நீங்கள் ஒன்றும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. அதான் நீங்கள் டாமினேட் தான் பண்ண முடியும். அதில் இந்தாட்டி சனீஸ்வரன் ரொம்ப எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவான். ஏன்னா அவன் தான் தான் நடக்கும், இல்லைன்னா ஏது சாப்பாடு? சும்மா குண்டு செட்டில் உதிர ஓட்டு நடக்குமா? நல்லா உழைப்பார் உங்களுக்கு, நான் கவலைப்பட வேண்டாம். மறைமுகமாக செய்யப்படக்கூடியவர் தான்.
ஏன்னா நம்ம நேரடியாக சொன்னால் நம்ம ஒன்றும் ஒத்துக்க மாட்டோம். ஏன் கான்ட்ரரி தான் பண்ணுவோம். அதுக்காக வேண்டி இதை பண்ணுறாரு, அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் வீணாக போட்டு மனசை போட்டு உழைச்சிக்கோங்க. அஷ்டம சனி பாதகம் மாறிங்க, ஆயுசு போயிடுமா, அது போயிடுமா, விபத்து வருமா, அது வருமா, பயப்பட வேண்டாம். எல்லா கிரகங்களும் சோ நல்ல இடத்துல உட்காந்து சிரமமாக சிரமமாக செயல்படுறது கண்ணு முன்னாடி நீ பார்க்குறீங்க. நடக்க போகிறது எல்லாம் நம்ம நன்மைக்கே தான் சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.